14ஆம் நாளிலே கிருபா வரங்கள் தேவனின் சிறந்ததற்காக எப்படி பயன்படுத்துவது? ரோமர் 12:6 நாம் பார்க்கிறோம், நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படியே நாம் வித்தியாசமான வரங்களை பெற்றவர்களாய் இருக்கிறோம். தேவன் தன்னுடைய கிருபையிலே நாம் ஒவ்வொருவரும் சில விஷயங்களை சிறப்பாக செய்வதற்கு நமக்கு வெவ்வேறு வரங்களை வழங்கியிருக்கிறார். வரங்கள்னா கிஃப்ட். நீ கிருபை என்று சொல்லும்போது பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பாவ மன்னிப்போ, இலவச ஈவு அல்லது ரட்சிப்பை பற்றி நினைப்பார்கள். ஆனால் வேதத்தில் முழுவதும் இந்த வார்த்தையை பார்த்தால் அது பலம் அளித்தல் என்று வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே அப்போஸ்தலன் பவுலிடம் சொன்னார், என்னுடைய கிருபை உனக்கு போதும், ஏனெனில் உன் பலவீனத்தில், அதாவது உன் மனித இயலாமையில் என் வல்லமை முழு நிறைவாக விளங்கும் என்று சொன்னார். எனவே 2 கொரிந்தியர் 12:9 தேவன் உண்மையிலேயே கிருபை என்ற வார்த்தையை தனது பலம் அளித்தல் என்ற வார்த்தையோடு அடையாளப்படுத்துகிறார். கிருபைக்கான கிரேக்க வார்த்தை காரிஸ் என்பது. அது தேவ கிருபை வெளியரங்கமாய் பிரதிபலிக்கிறதை குறிக்கிறது. அப்போஸ்தலர் 11 பர்னபா அந்தியோகியாவில் சபைக்கு வந்தபோது ஜனங்கள் மீது தேவனுடைய கிருபையை கண்டார், கண்ணாலே கண்டார் என்று பார்க்கிறோம். அவர் அதை பற்றி கேள்விப்படவில்லை. அந்த கிருபை இந்த ஜனங்களுக்கு பலம் அளித்ததை அவர் கண்ணாலே கண்டார். 2 பேதுரு 1வது அதிகாரத்துல 2வது 3வது வாரம் கடந்த வாரம் கூட பார்த்தோம். பேதுரு 2வது வசனத்துல கிருபை உங்களுக்கு பெருகட்டும் என்று சொல்லுகிறான். அடுத்த வசனத்துல அவருடைய இறை வல்லமை நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறது சொல்றான். அப்ப காரிஸ் என்பதை இப்படி நம்ம விவரிக்கலாம். தேவனின் பலமளிக்கும் பிரசன்னம் உன்னுடைய இயல்பான திறமையை தாண்டி செல்லும் ஒரு திறமை உனக்கு வழங்குகிறது, உன்னை பலப்படுத்துகிறது. தேவன் உனக்காக வைத்திருக்கும் சிறந்ததை நீ கண்டுகொண்டால் இந்த பூமியிலே தேவன் உன்னை அழைத்த நோக்கத்தை உன்னுடைய சொந்த திறமையினாலே நிறைவேற்றுவது சாத்தியமில்லாதது என்று நீ புரிந்து கொள்வாய். அப்போது நீ கேட்கலாம், அப்படியானால் தேவன் என்னை ஏன் இதை செய்யும்படியாக அழைக்கிறார்? ஏனென்றால் நீ அவருடைய கிருபையை தான் சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். தேவ கிருபை என்பது உன்னுடைய இயல்பான இயற்கையான திறமையை தாண்டி செல்ல உனக்கு பலன் அளிக்கிறது என்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீ இந்த பூமியிலே சாதிக்கிறதுக்காக வைக்கப்பட்ட எதையும் உன்னால் ஒருபோதும் நிறைவேற்ற முடியாது. ரோமர் 5:2 வாசிக்கிறோம், இயேசுவினாலே நாம் இப்பொழுது இந்த கிருபைக்குள் விசுவாசத்தினாலே சென்றிருக்கிறோம். தேவ கிருபையின் பலத்தை என் வாழ்க்கையிலே கொண்டு வருகிற ஒரு பைப்லைனாக விசுவாசத்தை நீ பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு விசுவாசம் இருக்கோ அது வழியாக தேவ கிருபை உங்க வாழ்க்கையில போகுது. ரோமர் 12:6 நம்ம பார்த்தோம், தம் கிருபையிலே நாம் சில காரியங்களை சிறப்பாக செய்வதற்காக தேவன் நமக்கு வெவ்வேறு வரங்களை கொடுத்திருக்கிறார். வரங்கள் என்றதுக்கு கிரேக்க வார்த்தை கரிஸ்மாக்கு அர்த்தம், இது ஒரு தனி மனுஷனுக்கோ மனுஷிக்கோ ஒரு சிறப்பு திறனை அளிக்கும் ஒரு குறிப்பிட்ட கிருபா வரம் என்று. தன்னுடைய கிருபையினால சில காரியங்களை சிறப்பாக செய்வதற்கு தேவன் நமக்கு வெவ்வேறு வரங்களை கொடுத்திருக்கிறார். சிலர் வாழ்க்கையிலே இந்த தேவ வரத்தை நாம் தெளிவாக காணலாம். அவர்கள் நன்றாக பாடுகிறார்கள் அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட் போடுறாங்க. ஆனால் மற்ற சிலருக்கு அது அந்த அளவுக்கு அது கிட்டத்தட்ட மறைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ரெண்டு விதத்திலுமே இந்த வரங்களும் செயல்பாடுகளும் எப்போதும் அசாதாரணமானதாக இருக்கும். ஏனென்றால் அது வரமாக வந்தது. தேவன் தம்முடைய ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு வரமாவது வைத்திருக்கிறார். நீங்கள் போதகர்களோ மிஷினரிகளோ ஆராதனை தலைவர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. தேவனின் ஒவ்வொரு பிள்ளைக்கும் அவர்கள் வாழ்க்கையில ஒரு கிருபா வரம் இருக்குது. அது ஒன்று அல்லது மேற்பட்ட வரங்களாக வெளிப்படலாம். அது மாத்திரம் அல்ல, தேவன் உனக்குள்ள வைத்திருக்கிற வரங்கள் தனித்துவமானவை. அவைகள் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை வளர்வதற்காகவும் ஆத்துமாக்கள் தேவராஜ்யத்தில் வருவதற்கும் அவை தேவை. தேவன் உன் வாழ்க்கையிலே தன்னுடைய கிருபையை வைத்திருக்கிறார். உன்னுடைய இயல்பான திறனை தாண்டி செல்லும் வரம் உன்னிடம் இருக்குது. அவருடைய ராஜ்யத்திலே இந்த வரங்கள் என்பது மிகவும் வித்தியாசமானவை, பரந்தவைகளாக இருக்கிறதுனால தேவ வரங்களை பற்றி வேதத்திலே முழு பட்டியல் பார்க்க முடியாது. ஆனாலும் இதை நம்பு, தேவன் உன் வாழ்வில் ஒரு சாதாரண மனித திறனை தாண்டி செல்ல உன்னை அனுமதிக்கிற ஒரு வரத்தையாவது வைத்திருக்கிறார். உன் வாழ்க்கைக்கு தேவன் அளித்த சிறந்த வரம் பற்றிய ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, தேவனின் ராஜ்யத்திலே தாக்கத்தை ஏற்படுத்த தான் உன்னிடத்துல தேவ வரம் இருக்கிறது. உன் வரம் தனித்துவமானது என்று பார்த்தோம். நீ வேறு யாரோடும் உன்னை ஒப்பிட்டு பார்க்க தேவையே இல்லை. நீ விசுவாசித்து உன் தனித்துவ வரங்களை வெளிப்படுத்த பயன்படுத்த உதவும்படி பரிசுத்த ஆவியானவர்கிட்டே கேள். இதற்கு இணையான இரண்டாவது உண்மை, உன் வாழ்க்கைக்கு தேவன் அளித்த சிறந்த வரம் தேவ வரங்கள் எல்லாம் உன் தனிப்பட்ட பயன்பாட்டுக்காகவும் உன் தனிப்பட்ட ஆதாயத்துக்காகவும் இல்லை, மாறாக மற்றவர்களின் பிரயோஜனத்திற்கும் அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ தேவனிடம் எப்போதும் ஜெபிப்பது கேட்பதெல்லாம் நீயும் உன் குடும்பத்தாரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், பணக்காரர்களாக ஆக வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என்றால் உன் வாழ்க்கையிலே நீ தேவனின் சிறந்ததை நீ ஒருபோதும் முழுவதுமாய் அனுபவிக்க மாட்டாய். ஏனென்றால் ஆபிரகாமுக்கும் அவரது தலைமுறைக்கும் தேவன் அளித்த வாக்குறுதிக்கு ரெண்டு பங்கு இருக்குது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை ஒரு ஆசீர்வாதமாக்குவேன். நீ முதல் பங்கை மாத்திரம் விரும்பினால் அது கிணற்றிலே ஒரு பாதியை தாண்டுவது போன்றது. மிகவும் கிருபா வரங்கள் நிறைந்த கிறிஸ்தவர்கள் சிலர் தங்கள் தனிப்பட்ட ஆதாயத்துக்காக, வளர்ச்சிக்காக மாத்திரமே தங்கள் வரங்களை மட்டுப்படுத்த முயற்சிப்பதை நான் அடிக்கடி சோகத்தோடு கவனிக்கிறேன். உதாரணமாக, பரிந்துரை ஜெப வரத்தை பெற்ற ஒரு சகோதரி எப்பொழுதும் தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் மட்டுமே ஜெபிக்கிறாள். அவளுடைய சபையில் இருக்கிற பலர் அவளுடைய ஜெபிக்கிற அந்த வரம் மூலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்கள். அவள் தன்னுடைய வரத்தை சரியாக பயன்படுத்தாததால் தாங்கள் பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை அவர்கள் பெறவில்லை. இது வருத்தமான காரியம் மட்டுமல்ல, இயேசு ஒரு நாளிலே விசுவாசிகளை நியாயம் தீர்த்து அவர்களுக்கு வெகுமதி அளிக்கும் நாளிலே நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களுக்காக அவரிடத்துல கணக்கு கொடுக்க வேண்டும். சகோதரனே சகோதரியே, தேவ கிருபையும் வரங்களையும் நாடு தேடு. இந்த வரங்களால் மற்றவர்களை ஆசீர்வதிக்க முயற்சி செய். அதற்கு பிறகு நீ அவருடைய சிறந்ததை முழுமையான முறையிலே நீ அனுபவிப்பாய். ஆமென்.